Hi, this is a Value Updates YouTube channel. Exclusive legal updates கொடுத்துட்ருக்கோம். சட்டம் மக்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறோம். கேஸ் லாஸ், அப்புறம் ரூல்ஸ், ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து சட்ட சம்மந்தமான அனைத்து விளக்கங்களும் கொடுக்கப்பட்டு வருகிறது. நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமானது. மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நம்மளுடைய பதிவு அனைத்தையும் வந்து பார்க்க வேண்டும். அதுலேயும் ஒரு வீடியோ வந்து ஒரு சட்டத்தை வந்து நம்ம சொல்லுகிறோம், ஒரு வழக்கு சட்டத்தை சொல்கிறோம்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழு வடிவமான சட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து FIR சம்மந்தமான கேள்வி பதில்கள் கொஞ்சம் விரிவான வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இது ரொம்ப விரிவாக நம்மளுக்கு தயார் பண்ணியிருக்கோம் கேள்வி பதிலாக. அதனால் வந்து பாகம் 1, 2, 3 அப்படின்னு சொல்லி பிரித்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவில் நம்ம இதை பதிவு பண்ணுறோம். FIR சம்மந்தமான கேள்வி பதில்களை வந்து பார்க்கலாம், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது முதல் கேள்வி பதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல் கேள்வி வந்து ஆதாரம் இல்லாமல் FIR வந்து பதிவு செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது வந்து பதில் வந்து பதிவு செய்யலாம் அப்படிங்கிறது. அதாவது ஆதாரங்கள் இல்லாமலேயே FIR வந்து பதிவு செய்ய முடியும்னு, ஒரு குற்றத்தை அடையாளம் காணக்கூடிய குற்றம் குறித்து வழங்கப்படும் ஆரம்ப தகவலின் அடிப்படையில் காவல்துறை வந்து FIR பதிவு செய்யலாம் அப்படிங்கிறதும், பொதுவாக வந்து காவல்துறை அல்லது விசாரணை அதிகாரியால் வந்து விசாரணையின் போது ஆதாரங்கள் வந்து சேகரிக்கப்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். எனவே FIR பதிவு செய்யும் நேரத்தில் வந்து ஆதாரங்களை வழங்குவது பற்றி ஒருவர் கவலைப்பட வந்து தேவையில்லை. இருப்பினும் FIR வந்து பதிவு செய்யும் நேரத்தில் வந்து வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை பொறுத்து புகார்தாரர் வசம் சில முக்கிய தகவல்கள், ஆவணங்கள் இருப்பது கண்டறியப்பட்டால் இருக்குமென்றால் அல்லது விசாரணை செயல்முறைக்கு தேவையான சில முக்கிய தகவல்கள், ஆவணங்கள் அவர் வசம் இருக்க வேண்டும் என்று கருதப்பட்டால் வழக்கின் புலனாய்வு அதிகாரி ஐயா, அதாவது புலனாய்வு அதிகாரி ஐயோ அப்படிம்பாங்க, FIR வந்து பதிவு செய்யும் நேரத்தில் அல்லது அதற்கு பிறகு வந்து வழக்கு இருக்கலாம் என்பதால் புகார்தாரர் அல்லது தகவல் அளிப்பவர் மேலும் விசாரணைக்காக அத்தகைய தகவல்களை வழங்குமாறு கேட்கலாம். அதாவது ஒரு FIR போடணும் அப்படின்னா வந்து ஆதாரம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. FIR அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று. இது வந்து முதல் ஒன்றில் வந்து நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, அதை தொடர்ந்து FIR கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, FIR உடனடியாக பதிவு செய்யப்படுகிறதா அல்லது அதற்கு நேரம் எடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு பதில் வந்து எந்த ஒரு கைது செய்யப்பட்ட வழக்கிற்கும் உடனடியாக FIR பதிவு செய்ய வேண்டும் என்று சட்டம் காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தி கட்டளையிடுகிறது. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா காவல்துறையின் மோசமான நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா இது நிஜ வாழ்க்கையில் அரிதாகவே வந்து காணப்படுகிறது. இது நிஜ வாழ்க்கையில் அரிதாகவே இருக்கிறது, நடைமுறையில் உள்ளது. திருட்டு, கடுமையான காயம் போன்ற கைது செய்யப்பட்ட கூடிய குற்றம் காவல்துறையினரின் பார்வையில் அவ்வளவு தீவிரமாக இல்லாத குற்றங்களாக தொடர்பான புகார்களை காவல்துறையினர் தினசரி வந்து நாட்குறிப்பில் பதிவு செய்ய மக்கள் பெரும்பாலும் சிரமப்படுவதை நாம் வந்து அடிக்கடி வந்து பார்க்க முடியும். காவல்துறை போய் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக அவர் வந்து FIR போட மாட்டாங்க. அதை நம்ம சொல்கிறோம். ஏனெனில் இது எதிர்காலத்தில் வழக்கில் மேலும் FIR பதிவு செய்ய வேண்டியிருக்கும் என்பதால் விசாரணை அதிகாரி, அதாவது ஐஓ அப்படிம்பாங்க, அவங்க வந்து வழக்கிற்கான ஆரம்ப விசாரணையை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதால் வந்து அடிக்கடி தவிர்க்கப்படுகிறது. உங்கள் FIR பதிவு செய்ய விரும்பினால், நீங்கள் FIR பதிவு செய்ய விரும்பினால் காவல் நிலையத்திற்கு சென்று வாய்மொழியாக சொல்வதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா உங்கள் புகாரில் எழுத்துப்பூர்வ நகலை வந்து காவல்துறையிடம் கொடுக்குமாறு வந்து நாம் வந்து பரிந்துரைக்கிறோம். மற்றும் வந்து கொடுத்த பின்பு ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்து காவல் துறைக்கு எது சம்பந்தமாக உங்களுடைய சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு இன்ஸ்பெக்டருக்கு அனுப்புமாறும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது உங்கள் வழக்கை பொறுமையாக அவர்களிடம் விளக்குங்கள். இது அதாவது எழுத்துப்பூர்வமாக கொடுத்த பிறகு FIR வந்து பதிவு செய்ய சொல்லுங்கள். அவர்கள் வந்து FIR பதிவு செய்ய விரும்பவில்லை என்றால் வந்து குறைந்தபட்சம் அதை பொது நாட்குறிப்பு, தினசரி நாட்குறிப்பில் எழுதி டைரி எண் உங்களுக்கு வழங்கப்படும். அதாவது CSR சொல்லுவாங்க, FIRக்கு முன்னாடி போடப்படுவது வழங்கப்படும். இப்போது வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் BNSS சட்டம் 2023 ரீப்ளேசஸ் சிஆர்பிசி பிரிவு 175 உட்பிரிவு 3 வந்து மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் நீதிமன்றத்தில். அங்கு உங்கள் வழக்கில் காவல்துறையை FIR பதிவு செய்ய உத்தரவிடுமாறு வந்து மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திடம் மனு செய்து கேட்கலாம். உங்கள் வழக்கின் சம்பந்தப்பட்ட ஐஓவில் வழக்கமான நிலை அறிக்கைகள் மூலம் உங்கள் வழக்கின் முன்னேற்றத்தை நீங்கள் கண்காணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து பதில். மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய குற்றவியல் சட்டங்களில் 0 FIR என்றால் என்ன? 0 FIR அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். குற்றம் எங்கு நடந்தாலும் எந்த காவல் நிலையத்திலும் பதிவு செய்யக்கூடிய புகார் முதல் தகவல் அறிக்கை 0 FIR ஆகும். அதாவது ஒரு FIR, ஒரு குற்றம் நடக்கும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஏரியா போலீஸ்கிட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து இதில் அப்படி இல்லை, எங்குனாலும் கொடுக்கலாம். அது அப்போ வந்து ஒரு 0 FIR போடுவாங்க. அது என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். உடனடி நடவடிக்கையை உறுதி செய்வதற்காக இந்த 0 FIR பதிவு செய்யப்படுகிறது. பின்னர் மேலதிக விசாரணைக்காக பொருத்தமான காவல் நிலையத்திற்கு மாற்றப்படுவதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டங்கள் மற்றும் அவற்றின் விதிகளின் முந்தைய பதிவுகளின் கீழ் ஒரு வழக்கு குறித்து FIR பதிவு செய்ய விரும்பும் நபர் இல்லைன்னா புகார்தாரர், தகவல் ஏதாவது ஒரு கிரைம் சம்பவ தகவல் அளிப்பவர் வந்து அது நடந்த இடத்தில் உள்ள காவல் நிலையத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று விதிக்கப்பட்டது. இந்த விதியில் உள்ள இந்த நிபந்தனை ஒரு குற்றத்தை பதிவு செய்வதில் கடுமையான தாமதங்கள் மற்றும் அநீதிக்கு வழிவகுத்தது. மேலும் வழக்கு விசாரணைக்கு உட்பட்ட இடத்தில் இருந்து வெகு தொலைவில் உள்ள எந்த ஒரு நேரில் கண்ட சாட்சி தகவல் அளிப்பவருக்கும் அத்தகைய வழக்கை புகார் அளிக்க கடுமையான தடுப்பு சக்தியாக இருந்தது. இது காவல் படையின் ஊழலுக்கு மறைமுகமாக வழிவகுத்தது. 0 FIR பதிவு செய்வதற்காக சிறப்பு ஏற்பாடுகளை செய்வதன் மூலம் சட்ட இயற்றுபவர்கள் இந்த தவறை சரி செய்ய முயல்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று. நாலாவதாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி பதில். கேள்வி வந்து காவல்துறையினர் FIR பதிவு செய்ய மறுக்க முடியுமா அப்படிங்கிறது. கைது பதில் என்னன்னா, கைது செய்யக்கூடிய ஒரு வழக்கு குறித்து விவரங்கள் உங்களிடம் இருந்தால், அதாவது இது வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு விவரங்கள் இருந்தால், ஒரு குற்றம் நடந்திருந்தால் அதற்கான தகவல் உங்களிடம் இருந்தால், அல்லது நேரில் கண்ட சாட்சியாக இருந்தால், ஆதாரங்கள் இருந்தால், வழங்கப்பட்ட தகவல் அத்தகைய கைது செய்யக்கூடிய குற்றத்தை வெளிப்படுத்தினால் காவல்துறையினர் FIR பதிவு செய்ய மறுக்க முடியாது. இருப்பினும் தகவல் தெளிவாக கைது செய்யக்கூடிய குற்றத்தை குறிக்கவில்லை என்றால் FIR பதிவு செய்வதற்கு முன் அவர்கள் ஒரு ஆரம்ப விசாரணையை நடத்தலாம். கோட்பாட்டளவில் இதுதான் இருக்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் காவல்துறை எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றத்திற்கு FIR பதிவு செய்யாமல் இருக்க தங்களால் இயன்றதை செய்கிறார்கள் அப்படிங்கிறதும், ஏனெனில் ஒரு FIR பதிவு செய்வதன் மூலம் வந்து அத்தகைய குற்றத்திற்கான விசாரணையை நடத்துவதற்கு வந்து வளங்களையும் பலத்தையும் திரட்ட வேண்டி இருக்கும் என்றும் என்பதாலும் தவிர்க்கிறார்கள். பின்னர் இறுதியில் குற்றத்திற்கு காரணமான குற்றவாளிகளை கண்டறிந்து அத்தகைய குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்து வந்து பார்த்திங்கன்னா வழக்கு சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டியிருக்கும் என்றும், இதற்காக முடிந்தவரை பல வழக்குகளை மறுப்பதை அவர்கள் முன்னுரிமையாக கருதுவார்கள். ஆனால் அவர்களின் முயற்சிகளை குறைக்க முடியும். நாம் மேலே குறிப்பிட்டது போல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் சென்று வந்து BNSS, அதாவது புதிய சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் கீழ் பிரிவு 156 உட்பிரிவு 3ல் வந்து மனு செய்து நாம் வந்து அதுக்கு உத்தரவு பெற்று நடவடிக்கை எடுத்து போலீசார்களை, காவல்துறையினரை வந்து வழக்கு விசாரணை செய்து FIR பதிவு செய்ய சொல்லலாம். எஃப்ஐஆருக்கு பிறகு அடுத்து என்ன கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது அஞ்சாவது கேள்வி. எஃப்ஐஆருக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? FIR போட்டாச்சு, முதல் தகவல் அறிக்கை பதிந்த பின்பு FIR பதிவு செய்யப்பட்ட பிறகு போலீசார் தங்கள் விசாரணையை தொடங்குவார்கள். இதில் ஆதாரங்களை சேகரிப்பார்கள், வழக்கு தொடர்பான அனைத்து சாட்சிகளையும் விசாரிப்பார்கள் மற்றும் குற்றத்திற்கு காரணமான சந்தேக நபர்களை அடையாளம் காண்பது வந்து முக்கியமாக ஒரு விஷயமாக இருக்கும். புகார்தாரர் ஒரு பெண்ணாக இருந்து பாலியல் வன்கொடுமை மற்றும் தொடர்புடைய குற்றங்கள் ஒரு பெண்ணின் அடக்கத்தை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் தாக்குதல் அல்லது குற்றவியல் சக்தியை பயன்படுத்துதல், பாலியல் துன்புறுத்தல், ஆபாச பேச்சு, பின்தொடர்தல், ஒரு பெண்ணின் அடக்கத்தை அவமதிக்கும் நோக்கில் வார்த்தை அல்லது சைகை, ஆசிட் தாக்குதல் போன்ற பெண்கள் அல்லது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுடன் தொடர்புடைய குற்றங்களுக்கு பிஎன்எஸ் பிரிவு 173இன் கீழ் ஒரு பெண் காவல்துறை அதிகாரி அல்லது வேறு எந்த பெண்ணும் அவரது வீட்டில் தகவல்களை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும், மேலும் பெண்கள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ மனரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஊனமுற்றிருந்தால் அது கட்டாயமாக வீடியோவில் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக நம்ம வந்து கருதப்படுகிறது. வேறு எந்த நபருக்கும் காவல்துறை பிரிவு 176 பிஎன்எஸ்எஸ் சட்டம் 2023இன் கீழ் வழக்கு விசாரணையை தொடங்கும் வரை இது அடிப்படை காத்திருப்பு விளையாட்டு இதாக இருக்கும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு 5 கேள்வி பதில்கள் பார்த்துருக்கிறோம். இன்னும் சில கேள்வி பதில்கள் வந்து இருக்குது. அது பாகம் 2இல் நாம் பார்க்கலாம். நம்மளுடைய Value Update சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு. மிக்க நன்றி, வணக்கம்.